திகட சக்கர செம்முகமைந்துளான், சகட சக்கர தாமரநாயகன், அகட சக்கர விண்மணியாவுரை பிகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். முருகப்பெருமானுடைய பாதங்களை வணங்கிக் கொண்டு இரண்டாவது முறையாக வடமராட்சியிலே மாபெரும் கந்தபுராண விழா கொண்டாடுகின்ற வாய்ப்பு அவன் அருளாலே எங்களுக்கு கிட்டியிருக்கின்றது. மாபெரும் கந்தபுராண விழா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் திகதி பிற்பகல் 2 மணிக்கு மாநாட்டு மண்டபம் பிரதேச செயலகம் பருத்தித்துறையில் மிகவும் கோலாகலமாக நடைபெறுவதற்கு ஏற்பாடுகள் பூர்த்தியாகிவிட்டன. அந்த வகையிலே கந்தபுராணத்தினுடைய பெருமைகள், அந்த திவ்ய சரித்திரத்தை படிக்கின்ற பௌராணிகளது மேன்மைகள் எல்லாவற்றையும் விரிவாக பேசுவதற்காக பல சான்றோர்கள் காத்திருக்கிறார்கள். வடமராட்சியிலே கந்த புராணம் கொடிகட்டி பறந்த புராணம். கந்த புராணம் எங்களின் சொந்த புராணம். அதை பேசுவதற்காக இந்த விழா மிக மிக சிறப்பாக காத்திருக்கின்றது. ஆனதன்மையினாலே முருகப்பெருமானுடைய மெய்யன்பர்களே, நீங்கள் அனைவரும் வந்து இந்த விழாவிலே கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்றும், அவன் முருகப்பெருமானுடைய அருளை பெற்று ஏக வேண்டும் என்றும் பணிவாக வேண்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.